அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ugtrbதமிழில் எட்டாவது பாடமாக இருக்கிறதுல எட்டாவது பாடத்தில் ஒரு பகுதியான மொழிபெயர்ப்பியல் பற்றி பார்த்துட்ருக்கோம். மொழிபெயர்ப்பியலில் இன்றைக்கி நம்ம மொழிபெயர்ப்போட நோக்கம் பற்றி பார்க்கலாம். அதில் முதல் பாயிண்ட் பார்த்தோன்னா பாரதியார் பாரதியார் வந்து மொழிபெயர்ப்பு சம்மந்தமாக இரண்டு கருத்துக்கள் சொல்லியிருப்பார். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். நம்ம தமிழ் மொழி தான் இனிமையான மொழி, எனக்கு தெரிஞ்ச மொழிகள்லையே இனிமையான மொழி எதுனா தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மொழியை பற்றியும், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். அதாவது மற்ற நாட்டில் இருக்க அறிஞர்கள் எழுதிய நல்ல நூல்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்ப்பை பற்றி பாரதியார் குறிப்பிட்டிருக்காரு. அதற்கான இரண்டு வரிகள் தான் இது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். அடுத்தது பார்த்தோம்னா டிவிஎஸ் மணியும் சீனி விஸ்வநாதனும் வந்துட்டு பாரதியார் கவிதைகளை தொகுத்து எழுதியிருக்காங்க. டிவிஎஸ் மணி அவர்களும் சீனி விஸ்வநாதன் அவர்களும் பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா மொழிபெயர்ப்பு நோக்கங்கள் வந்து மொத்தம் மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. பொது நோக்கங்கள், நிறுவன நோக்கம், தனிமனித நோக்கம். மொழிபெயர்ப்பு நோக்கங்கள் வந்து மொத்தம் மூன்று வகை: பொது நோக்கம், நிறுவன நோக்கம், தனிமனித நோக்கம். அதில் பொது நோக்கம் அப்படிங்கிறது பொது நோக்கத்தில் சிறந்த கதைகள் என்று இலக்கிய விமர்சகர்களால் பாராட்டு பெற்றவை மொழிபெயர்க்க வேண்டும் என்பது நோக்கமாக அமைகின்றது. பொது நோக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு சிறந்த கதை அப்படின்னு சொல்லி இலக்கிய விமர்சகர்களால் பாராட்ட பெற்ற நூல்களை வந்து மொழிபெயர்க்கணும், அதுதான் பொது நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டா சரத் சந்திரரின் நாவலான நிஷ்கிருதியை ஆக்கி ஜெயராமன் சைலஜா என மொழிபெயர்த்துள்ளார். சிறந்த கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த அறிஞர்களால் கூறப்பட்ட நூல்களை தான் வந்து மொழிபெயர்க்கணும், அதுதான் பொது நோக்கம். அதில் சரத் சந்திரரின் நாவலான நிஷ்கிருதியை அப்படிங்கிற நூலை ஆக்கி ஜெயராமன் அப்படிங்கிறவர் சைலஜா அப்படிங்கிற பேரில் மொழிபெயர்த்திருக்காரு. அந்த நாவலோட முன்னுரையில் சரத் சந்திரரின் நாவல்களில் மிக சிறந்தது என்று பாராட்டப்படுவது நிஷ்கிருதி என்ற இந்த சைலஜா கதை. அதாவது இவர் வந்து ஒரு சிறந்த கதையை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஏன்னா பொது நோக்கத்தில் அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இவர் மொழிபெயர்த்திருக்கிறார் இல்லையா, அதை பற்றி தான் சொல்லியிருக்காரு. இந்த சைலஜா கதை பாத்திர சிருஷ்டி, கதை சொல்லும் பாணி ஆகிய எல்லா வகைகளிலும் சிறந்து விளங்குகிறது என்று இலக்கிய விமர்சகர்களால் பாராட்ட பெற்றது. பொது நோக்கம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு சிறந்த நூல் அப்படின்னு இலக்கிய விமர்சகர்களால் பாராட்டப்பட்டதை மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் சரத் சந்திரரோட நாவலான நிஷ்கிருதியை ஆக்கி ஜெயராமன் வந்து சைலஜாங்கிற பேர்ல மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கான முன்னுரையில இலக்கிய விமர்சகர்கள் வந்து இந்த நூலை சிறந்த நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அவரோட முன்னுரையிலேயே குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது மொழிபெயர்ப்பின் மிக முக்கிய நோக்கங்களில் ஒன்று நாடுகளுக்கிடையே நட்புறவையும் பிணைப்பையும் ஏற்படுத்துவது. ஏற்கனவே இருக்கின்ற நட்பினை வலுப்படுத்துவதும் மொழிபெயர்ப்பின் மூலமாக நடைபெறுகின்றது. அதாவது மொழிபெயர்ப்போட முக்கிய நோக்கங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா நம்ம நாட்டுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இருக்க நட்புறவையும் பிணைப்பையும் ஏற்படுத்துறது தான். அதுக்கு மொழிபெயர்ப்பு வந்து ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம் நாட்டிற்கும் ருஷ்ய நாட்டிற்கும் இடையே ஏற்பட்டுள்ள நட்புறவை எடுத்துக்கொள்ளலாம். மொழிபெயர்ப்பு அதற்கு எவ்வாறு உறுதுணையாக அமைகிறது என்ற வகையில் சோவியத் நாட்டு கவிதைகள் என்ற கவிதை தொகுப்பு திரு ரகுநாதன் என்பவரால் தமிழாக்கம் செய்யப்பட்டது. எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டுக்கும் ருஷ்ய நாட்டிற்கும் இடையில இருக்க நட்புறவை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டுக்கும் ரஷ்ய நாட்டுக்கும் வந்துட்டு எப்படி நட்புறவு இருக்கு அப்படிங்கிறத சோவியத் நாட்டு கவிதைகள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பா திரு ரகுநாதன் அப்படிங்கிறவரு தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. அந்த சோவியத் நாட்டு கவிதைகள் அப்படிங்கிற நூல்ல அவர் கொடுத்திருக்க முன்னுரையில பார்த்தோம்னா, மேலும் பாரதம் இன்று சமதர்ம லட்சியத்தை தனது சமுதாய மார்க்கமாக ஏற்றுக்கொண்டுள்ளது. நம்மளோட பாரதம் அப்படிங்கிறது சமதர்ம லட்சியத்தை தான் சமுதாய மார்க்கமாக ஏற்றிருக்கு. சோவியத் யூனியனோ சமதர்ம லட்சியத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உலகிற்கே மூத்த பிள்ளையாக விளங்குகிறது. எனவே அந்நாட்டின் அனுபவங்கள் நமக்கு நல்ல படிப்பினைகளை வழங்க முடியும். இதனால் நாமும் அந்நாட்டின் வாழ்வையும் வளர்ச்சியையும் தெரிந்து கொள்வதில் அக்கறை காட்டுகிறோம். எனினும் இவற்றை தெரிவிக்கும் வரலாற்று நூல்களின் மூலம் நாம் அந்நாட்டின் புற வளர்ச்சியை தான் பெரிதும் தெரிந்து கொள்ள முடியும். அந்த நாட்டின் அகவளர்ச்சியை இதய பண்பை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அவற்றை நாம் உணர வேண்டுமென்றால் அந்நாட்டின் இலக்கியங்கள் தான் நமக்கு உதவ முடியும். அதிலும் குறிப்பாக அந்நாட்டின் கவிதைகள் தான் அந்த மக்களின் இதயத்தையும் பண்பாட்டையும் நமக்கு இனம் காட்ட முடியும். அவ்வாறு இனம் காண்பதற்கு எளிய முயற்சியாகத்தான் இந்த கவிதை தொகுதி உருப்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ரஷ்யாவுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற அந்த நட்புறவு அப்படிங்கிறது இந்த சோவியத் நாட்டு கவிதைகள் மூலமாக ரகுநாதன் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. எப்படி அப்படின்னா, நம்ம நட்புறவு அவங்கக்கிட்ட வளர்த்துக்கிறதன் மூலமாக நம்ம வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த நாட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு மக்களோட உள்ளத்தில் எந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க எழுதியிருக்க நூல்களை நம்ம படித்தாதான் தெரியும் அப்படிங்கிறது தான் இந்த நூலோட முன்னுரையில் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக மிதுன லக்கணம் என்ற தலைப்பில் வங்காளத்தின் தலை சிறந்த நாவலாசிரியர்களில் ஒருவரான விமல் மித்ராவின் நூலினை திரு ஆர் சண்முக சுந்தரம் என்பவர் தமிழ்படுத்தியுள்ளார். மிதுன லக்கணம் அப்படிங்கிற தலைப்பில் வங்காளத்தோட தலை சிறந்த நாவலாசிரியரான விமல் மித்ரா ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த மிதுன லக்கணம் நூலை ஆர் சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவர் தமிழ்படுத்தியிருக்காரு.
ஜெர்மனியில் ஹிட்லரின் ஆட்சி காலத்திலேயே நடைபெற்ற கொடுமைகளையும் அதன் விளைவாக ஏற்பட்ட புரட்சியினையும் திரு ஜூலியஸ் பூசிக் எழுதிய தூக்குமேடை குறிப்பு விளக்குகிறது. இது திரு எம் இஸ்மத் பாஷா என்பவரால் தமிழுக்கு அறிமுகம் செய்கின்ற பேச்சினை பெற்றது. இது எல்லாமே பொது நோக்கு கொண்ட பொது நோக்கம் கொண்ட நூல்கள், பொது நோக்கம் கொண்ட மொழிபெயர்ப்பு. இப்போ ஹிட்லரோட ஆட்சி காலத்தில் நடைபெற்ற கொடுமைகளை சொல்றதுக்காக ஜூலியஸ் பூசிக் அப்படிங்கிறவர் எழுதின நூல் பேர் தூக்கு மேடை குறிப்பு. இதை தமிழில் எழுதினவர் யாருன்னா எம் இஸ்மத் பாஷா அப்படிங்கிறவர் தான் இந்த ஹிட்லரோட ஆதிக்கத்தை பற்றின தூக்கு மேடை குறிப்பு நூலை தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜார்ஜ் குலியா எழுதிய வசந்த காலத்திலே என்பதை தமிழாக்கம் செய்த திரு க சிவசங்கரன் அவர்களின் முன்னுரையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஜார்ஜ் குலியா அப்படிங்கிறவர் எழுதிய வசந்த காலத்திலே அப்படிங்கிற நூலை தமிழாக்கம் செஞ்சவர் திரு க சிவசங்கரன். இவரோட முன்னுரையில என்ன சொல்லியிருக்காருன்னா, சோசலிஸ்ட் சகாப்தத்தின் வீரம் மிகுந்த சாதனைகளை சித்தரிப்பதே சோவியத் இலக்கியத்தின் குறிக்கோள். இடையறாது வளர்ந்தோங்கும் சோவியத் சமூகத்தின் வாழ்வை புதிய மனிதனின் பண்புகளை சித்தரிப்பதே அதன் ஜீவநாடியாகும். அந்த ஜார்ஜ் குலி குலியா எழுதிய வசந்த காலத்திலே அதை மொழிபெயர்த்த சிவசங்கரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சோசலிஸ்ட் சகாப்தத்தோட வீரம் மிகுந்த சாதனைகளை சித்தரிக்கிறதுக்கு தான் இந்த சோவியத் இலக்க இலக்கியத்தோட குறிக்கோளாக இருந்திருக்கு. அங்கே இடையறாத வளர்ற சோவியத் சமூகத்தில் சமூகத்தில் வாழ்கிற மக்களோட பண்புகளை சித்தரிக்கிறதும் ஜீவநாடியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தமிழில் அமைந்த சிறுகதைகளை ஆங்கிலத்தின் மூலமாக அறிப்பு அறிமுகப்படுத்திய இந்திய இலக்கியங்களுக்கிடையே உறவை ஏற்படுத்தியது தமிழ் ஷார்ட் ஸ்டோரிஸ் என்ற திரு கானா சுப்பிரமணியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்ட சிறுகதை தொகுப்பு. இது வந்து அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆங்கிலம். தமிழில் அமைந்த சிறுகதைகளை ஆங்கிலத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தி இந்திய இலக்கியங்களுக்கிடையே உறவை ஏற்படுத்துறது எதுனா தமிழ் ஷார்ட் ஸ்டோரிஸ் என்ற கானா சுப்பிரமணியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்ட சிறுகதை தொகுப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா எட்டு தொகையில் பரிபாடலை மட்டும் ஸ்ரீ ராம தேசிகர் என்பவர் மொழிபெயர்த்திருக்காரு. அதற்கு முன்னுரை எழுதியுள்ள தமிழ்நாட்டின் முன்னாள் கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி தமிழ் இலக்கியத்தின் ஆழத்திலேயே சென்று அதன் எண்ணற்ற பொக்கிஷங்களை அறிய முயலுகின்ற வடமொழி தெரிந்த மக்கள் மொழிபெயர்ப்பின் மூலமாக இதை செய்யலாம். இ இம்மாதிரியான மொழிகளோட மூலமாக தேசிய ஒருமைப்பாட்டை நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிபாடல் இருக்கு இல்லையா, அதை அந்த எட்டு தொகையில் இருக்க அந்த பரிபாடலை மட்டும் மொழிபெயர்த்தவர் ராமதேசிகர். அந்த நூ மொழிபெயர்த்த நூலோட முன்னுரையில் தமிழ் முன்னுரை எழுதியிருக்காங்க யாருன்னா முன்னாள் கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி. தமிழ் இலக்கியத்தோட ஆழத்திலே சென்று அதோட பொக்கிஷங்களை அறிய முயல்கின்ற வடமொழி தெரிந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மொழிபெயர்ப்பு மூலமாக இதை செய்கிறாங்க.
அதாவது நம்ம பரிபாடல் அப்படிங்கிற நூல் மூலமாக நம்மளோட மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. இம்மாதிரியான மொழிகளின் மூலமாக தான் நம்ம தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவிராஜன் ஜெகவீர பாண்டியரின் தர்ம தீபிகையும் ஒன்று. ஆங்கிலம் தெரிந்த இந்தியர்களுக்கும் மேலை நாட்டினருக்கும் பயன்படும் என்று கருதி திரு நியூமன் என்பவர் அதனை ஆங்கிலத்தில் சிறப்பாக மொழிபெயர்த்துள்ளார். அடுத்தது கவிராஜன் ஜெகவீர பாண்டியன் அப்படிங்கிறவங்க தர்ம தீபிகை அப்படிங்கிற நூல் எழுதுறாங்க. இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கவர் யாருன்னா நியூமன் அப்படிங்கிறவங்க. அதன் மூலமாக நம்மளோட கலாச்சாரங்கள் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீதி நூல்களில் கொன்றை வேந்தனை திரு எஸ் வெங்கடாசலம் என்பவர் மொழிபெயர்த்துள்ளார். கொன்றை வேந்தன் வந்துட்டு மொழிபெயர்த்தவர் யாருன்னா திரு எஸ் வெங்கடாசலம் அவர்கள். டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங் அவர்களின் வரலாறு அறநெறி பாடிய வீரகாவியம் என்று என தமிழிலே திலகவதி பால் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. மார்ட்டின் லூதர் கிங் இருக்காங்க இல்லையா, அவர்களோட வரலாறை அறநெறி பாடிய வீரகாவியம் அப்படின்னு சொல்லி தமிழில் மொழிபெயர்த்தவர் திலகவதி பால். அது சர்க்கஸ் பேரரசி என்று என்ற துப்பறியும் நவீனம் தமிழில் கவிஞர் அரு சோமசுந்தரன் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. சர்க்கஸ் பேரரசி அப்படிங்கிற துப்பறிகிற நவீன நவீனம் இருக்கு இல்லையா, நவீன கதை, அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் அரு சோமசுந்தரன். பனிமேகம் எம் டி வாசுதேவன் ஞாயரின் மலையாள புதினம், அது சி ஏ பாலன் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பனிமேகம் அப்படிங்கிறது எம் டி வாசுதேவ நாயரோட மலையாள புதினம், அது சி ஏ பாலன் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது அரு சோமசுந்தரன் இரண்டாம் ரிச்சர்டு, அந்தோனியாவும் கிளியோபட்ராவும், மாக்பெத், எண்ணிய எண்ணியாங்கு ஷேக்ஸ்பியர், இது எல்லாமே வந்துட்டு ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள். அரு சோமசுந்தரன் வந்து ஷேக்ஸ்பியரோட நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. அது என்னென்னு பார்த்தோன்னா இரண்டாம் ரிச்சர்டு, அந்தோனியாவும் கிளியோபட்ராவும், மாக்பெத், எண்ணிய எண்ணியாங்கு, இது நாலும் ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள். இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் அரு சோமசுந்தரன். அப்புறம் ரோமானிய உணர்வோடு இந்த நாடகத்தினை மொழிபெயர்த்து தமிழ்தாயின் திருவடிகளில் பணிவோடு சீ சூட்டுகிறேன் என்று கவிஞர் அரு சோமசுந்தரன் அவர்கள் எழுதிய ஜூலியஸ் சீசர் நாடகத்தோட முன்னுரைகளில் இடம்பெற்றிருக்கு. அரு சோமசுந்தரன் ஜூலியஸ் சீசர் அப்படிங்கிற நாடகத்தை தமிழில் மொழிபெயர்த்து அதோட முன்னுரையில் ரோமானிய உணர்வோடு இந்த நாடகத்தை மொழிபெயர்த்து தமிழ்தாயின் திருவடிகளில் பணிவோடு சூட்டுகிறேன். இது ஒரு ராம் ரோமானிய நாடகம் Julius Caesar sorry Julius Caesar. இந்த நாடகத்தை தமிழ் மொழியில மொழிபெயர்த்து தமிழ் தாயோட திருவடியில சூட்டுகிறேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அரு சோமசுந்தரன். இன்னைக்கு வந்து நம்ம பொது நோக்கம், மொழிபெயர்ப்புல பொது நோக்கம் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வர வீடியோவில் அடுத்த ரெண்டு நோக்கங்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.